Avantel Limited 3 சகாப்தமாக இந்தியாவில் பாதுகாப்பு படைகள் அதற்கு தொடர்புடைய நிறுவனங்களுக்கு தேவையான தீர்வுகளை வழங்கி வராங்க. 2000லேருந்து அவங்கள டெவலப் பண்ணிக்கிட்டு செயற்கைக்கோள் தொடர்பு, HF தொடர்பு, மின்னணு பொறியியல், ரேடார் அமைப்பு இதிலெல்லாம் வந்து முக்கியமான தீர்வுகளை கொடுத்துட்ருக்காங்க. இவங்க பண்ணக்கூடிய software defined radios, satellite communications, HF communications, radar systems, network management system, embedded systems, digital signal processing, mobile satellite services, MSS, wind profiler radars, real time information system for Indian Railways. Market capitalisation 3948 கோடி, கரண்ட் ப்ரைஸ் 149, 52 week high 191, low 90, stock PE 75, book value 9, ROCE 37, ROE 28. June 2025 படி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் 37% இருக்குது. FII 0.47 இருக்காங்க, DIIs 0.18, பப்ளிக்ட்ட வந்து 62% இருக்குது.